இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thengai paal aval. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து சிகப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். வெள்ளை அவலை இந்த மாதிரி வந்து ஊற போட்டு இது வந்து ரெடியாக வச்சுருங்க. இப்போ நம்ம ஊற போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். thengai paal எடுத்துக்கிறோம். இது மாதிரி நல்லா திக்கான thengai paal, புளி தண்ணி, வெல்லம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், காரத்துக்கு பொடியாக நறுக்கியிருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொத்தமல்லி, நம்ம ஊற வச்சுருக்க அவலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தேங்காய் பாலில் நம்ம வச்சுருக்க அவல் வந்து ஊறணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் தாளிப்பு சேர்த்துட்டு போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, இதிலே ரெண்டு காஞ்ச மிளகாவும் நம்ம வந்து கிள்ளி தாளிச்சுக்கலாம். இதிலே கருவேப்பிலை தாளிப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம்.